குருவே சரணம். நேற்று ஒரு வீட்டுக்கு நான் பூஜைக்கு போயிருந்தேன். அந்த வீட்டில் அவங்களுக்கு கணவன் மனைவி சண்டை. அந்த வீட்டில் காசு பணம் தங்கறதில்ல. எந்த வேலைக்கு போனாலும் அவங்க உருப்படியாக செய்து முடிக்கிறதில்ல. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? அந்த வீட்டுக்கு நான் போயிருந்தேன். அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா வாசலுக்கு எதிரில் தான் அவங்க செருப்பு விடுறாங்க. அவங்க எங்கே வெளியில் போயிட்டு வந்தாலும் கை கால் கழுவுற பழக்கம் இல்லை. அதே மாதிரி ஜன்னல் இருக்கு இல்லையா, வீட்டுடைய ஜன்னல், ஜன்னல் மேலே தான் செருப்பு வச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஈசானி மூலையில தான் தொடப்பத்தை அவங்க வச்சிருக்காங்க. தொடப்பம் முறம் வச்சிருக்காங்க. அப்ப படுத்த பாய், அவங்க பயன்படுத்தின அழுக்கு துணிகள் எல்லாம் நிருதி மூலையில போட்டிருக்காங்க. அதாவது பணப்பெட்டின்னு சொல்லக்கூடிய பீரோ, அடுக்கு பானைகள் இருக்கிற இடத்துல இதெல்லாம் போட்டு வச்சிருக்காங்க. அப்ப அந்த வீட்டுல என்னெல்லாம் நடக்கும் இப்படி இருந்தா? இன்னொன்னு சொல்றேன் பாருங்க, முடி இருக்கு இல்லையா, முடி, தலைமுடி, வாரிய முடி, அந்த முடிகளை இவ்வளவு கொத்து முடிகளை ஒரு கவர்ல போட்டு வாயு மூல ஜன்னல்ல போய் மாட்டி வச்சிருந்தாங்க. சரியா? அதுக்கப்புறம் கதவு இருக்கு இல்லையா, கதவுல பழைய துணிகள், அவங்க உள்ளாடைகள் இதெல்லாம் மாட்டி வச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த சீப்பு, இது போல பல் விளக்குற அந்த பிரஷ்ஷு, இதையெல்லாம் சாமி ரூமுடைய அந்த ஸ்லாப்ல வச்சிருக்கிறாங்க. இப்ப இந்த வீட்டுல ஏதாவது லட்சுமி தங்குமா? இவங்க எந்த காரியங்கள் எடுத்தாலும் வெற்றி ஆகுமானா ஆகாது, ஆகாது. அப்ப இன்னொன்னு சொல்லிடுறேன் பாருங்க, அந்த வீட்டு ஆம்பளை, அந்த வீட்டு குழந்தைங்க எப்ப பாரு, நான் அங்க போய் இருந்தது ஒரு இருபது நிமிஷம். அந்த இருபது நிமிஷத்துக்குள்ள இதெல்லாம் பார்த்தேன். அந்த குழந்தைகள், அந்த வீட்டு ஆம்பளைங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த வீட்டுடைய கதவை ஆட்டிட்டே இருக்காங்க. அப்ப உங்களுக்கு கடன் இருக்கான்னு கேட்டேன். ஆமாங்க, இன்ன வரைக்கும் கழிக்கவே முடியலன்னு சொல்றாங்க. ஒரு வீட்டில் லட்சுமின்னு சொல்லக்கூடிய கஜலட்சுமி இருக்கிற இடம் தான் அந்த கதவு. அந்த கதவை ஆட்டிட்டே இருந்தா அவங்களுக்கு கடன் கழிக்காது, கடமை கழிக்க முடியாது. இந்த தொடப்பம் முறம் ஈசான மொழியில் வைத்து விட்டால் வருமானங்களும் இறைவனுடைய சக்தியும் அந்த வீட்டுக்கு கிடைக்காது. பூஜை அறையில் நம் அன்றாட பயன்படுத்தக்கூடிய பொருட்களை பூஜை அறையில் வைக்க கூடாது. விளக்கு மட்டுமே வைத்தாலும் துல்லியமாகவும் தூய்மையாகவும் இருக்க வேண்டும். அவர்கள் அந்த வாசலுக்கு எதிரில் வெளியே செருப்பு விடுவது முக்கியமான தவறு. முதல் வருமானத்தையே நிறுத்தும். அவங்க எந்த வேலைக்கு போனாலும் உடனே வந்துடுறாங்க இல்லையா, காசு கொடுக்க மாட்டேன்றாங்கன்னு, அது அதுக்கு தான் காரணம். இப்படிலாம் இல்லாமல் இருக்கிற இடத்த சிறப்பாக வச்சுக்கோங்க. தினமும் படுக்கும்போது தான் படுக்க போடணும். அந்த வீட்டில் பார்த்தேன், படுக்கை எப்பயுமே அவங்க எடுக்கிறத காணும், தேவைப்படும் போது போய் படுத்துடுறாங்க. அப்ப அந்த படுக்கையை படுக்கின்ற போதுதான் படுக்கை இட வேண்டும். மற்ற எழுகின்ற போது அந்த படுக்கையை சுருட்டி எடுத்து வைக்க வேண்டும். பெட்டாக இருக்குது, அதை என்ன செய்ய வேண்டுமானால் அதை ஒன்றும் பண்ண தேவையில்லை. பெட்டுக்கு மேல் விரிப்பு இருக்கு இல்லையா, அதை சரிப்படுத்தி விட வேண்டும். அலங்கோலமாக இருக்கக்கூடாது. சரியா? விடிய கால நேரத்தில் குளிக்க வேண்டும். குளித்த பிறகு மாவிலை கட்டி தோரணம் இல்லை இல்லை என்றாலும், மாவிலை தோரணம் இல்லை என்றாலும் அங்கே அரிசி மாவு கோலம் போட்டு ஒரு மஞ்சள் குங்குமம் இட வேண்டும். இப்படி செய்தால் அந்த குடும்பம் மிகப்பெரிய ஒரு வெற்றியை காணும். சோம்பேறி என்னும் ஒரு அரக்கனை வெளி அனுப்பு, சுறுசுறுப்பு என்னும் தெய்வத்தை உள்ளனுப்பு. அந்த குடும்பம் பெரிய புகழாரத்தோடு வாழும். குருவே சரணம்.